அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, மனிதனுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும். அப்போ அந்த மனுஷனுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு ரகசியமான வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருப்பாங்க. அது வந்து உண்மையான 100% உண்மை. அதாவது வந்து அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சாஸ்திர சம்பிரதாயங்களை மதித்தாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிச்சுட்டு என்ன செஞ்சாங்கன்னா, தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருந்தது. அப்போ தெய்வ நம்பிக்கை வந்து அதிகமாக இருந்தது. அப்போ என்ன சொன்னான்னா, அவர்களுக்கு தீராத பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குடும்ப கஷ்டம், எதுலேயுமே ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை வரும்போது எந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கு. தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் வந்து கிருஷ்ண பரமாத்மா. எல்லா கோவில்களிலும் ஏதாவது ஒரு இடத்தில் வந்து கற்களில் வந்து என்ன சொல்கிறான்னா, கிருஷ்ணன் வந்து புல்லாங்குழல் வாசித்த மாதிரி இருக்கும். எங்கள் ஊர் கழுகுமலை கோயிலெல்லாம் இருக்கிறார். அதை ஏன் கல்லில் கொண்டு செதுக்கி வச்சாங்க? அதே வந்து கல்லுலே வந்து துர்க்கையை செதுக்கி வச்சுருக்காங்க. கல்லுலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல தெய்வம் இந்த இதில் வந்து தூண்லேருந்து வந்தார்ல, தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி வந்த அவரும் கல் தான். அந்த கல் வந்து நல்ல அழகான கல்லில் நரசிம்மமூர்த்தி எல்லாமே மேக்சிமம் என்ன சொன்னான்னா, எங்கள் கழுகுமலை கோவில்களில் வந்து அற்புதமான கல் சிற்பங்கள் நிறையா இருக்கும். அந்த கல் சிற்பங்களில் வந்து என்ன சொன்னான்னா, நல்ல பயங்கரமான ஈர்ப்பு சக்தி உண்டு. அப்போ எந்த ஒரு மனிதன் வந்து தொடர் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, தொடர் தோல்விகள் வந்து கொண்டிருக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு மனசே சொல்லும் இல்லையா? அப்போ கிருஷ்ண மந்திரத்தை வந்து டெய்லி வந்து ஒரு 25 தடவை சொல்லணும். கிருஷ்ண மந்திரம் 25 தடவை சொல்லணும். அந்த கிருஷ்ண மந்திரம் எல்லாத்துக்கும் சாதாரணமாக தெரியக்கூடியதான். அதாவது வந்து பிரச்சனைக்கு தீர்வு வேணும் அப்படின்னா தான் நீங்கள் வந்து கிருஷ்ண பகவான் பரமாத்மாவை வழிபாடு பண்ணணும். ஒரு பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கின்ற ஒரு பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு வந்து கிருஷ்ணனுடைய மந்திரத்தை வந்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு 25 தடவை கண்டினியூஸாக சொல்லிடுறோம். அப்போ அந்த கண்டினியூஸாக நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து சொல்லி வர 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 பிரச்சனை குறையும். இது 100% உண்மை. எந்த ஒரு மனிதனுடைய ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கிருஷ்ணன் வந்து சிறு குழந்தையாக இருப்பார். சிறு குழந்தையாக இருக்கிற ஒரு படம். அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த லட்டு கணக்காக எடுத்து வந்து ஒரு கிண்ணத்தில் இருக்கிற லட்டு எடுத்து வந்து வைக்கிறது கணக்காக ஒரு படம் இருக்கும். இது நீங்கள் அலுவலகம் வைத்திருப்பவர்கள், அலுவலகம் என்று சொல்லக்கூடிய தனியாக ஆஃபீஸ் போட்டிருக்கிறவங்க, இல்லைன்னா வீட்டில் வந்து ஒரு கிருஷ்ணன் குழந்தை ரூபத்தில் இருக்கின்ற ஒரு படம், அவர் கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இனிப்பு எடுத்து சாப்பிடுகின்ற மாதிரி ஒரு அற்புதமான படம் இருக்கும். அந்த அற்புதமான படம் வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே வச்சுருக்கோம். எப்பயுமே கிருஷ்ணனுடைய படம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புல்லாங்குழல் வாசித்த மாதிரி வச்சுருக்கக்கூடாது, அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா கிருஷ்ணன் குழந்தை ரூபத்தில் ஒரு தட்டில் வந்து உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுருக்கோம். அதில் வந்து ஒன்று எடுத்து வந்து அவர் கையில் இப்படி வச்சுருப்பார். புல்லாங்குழல் வந்து என்ன சொன்னோன்னா பக்கத்தில் கிடக்கும். நல்லா வந்து கிரீடம் வச்சுருப்பார். அந்த மாதிரி படங்கள் வந்து கடைகளில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த படத்தை வாங்கி தயவு செய்து வீட்டில் மாட்டி வையுங்கள். அது உங்கள் வீட்டில் வந்து இனிமையை கொடுக்கும். குழந்தையாக இருக்கின்ற கிருஷ்ணன் அல்லது பானையிலிருந்து வெண்ணெய் எடுத்து திங்கிறது மாதிரி வந்து இருக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து யோகத்தை கொடுப்பதை விட கஷ்டத்திலிருந்து நீக்கிவிடும், பிரச்சனைகளிலிருந்து நீக்கிவிடும். பிரச்சனைக்கு வந்து என்ன சொன்னால் தீர்வு கிடைக்கும். அதில் வந்து அப்படி ஒரு சந்தனம் குங்குமம் வச்சு அதுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து மறிக்கொழுந்து இருக்கு இல்லையா, மறிக்கொழுந்து, அதாவது மல்லிகைப்பூ ப்ளஸ் வந்து மறிக்கொழுந்து வந்து கலந்து கட்டி வந்து எந்த ஒரு வீட்டில் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய படத்திற்கு அந்த பாலகனுக்கு நாம் வந்து மாலை போடுங்க. அதுவும் புதன்கிழமை வந்து ரொம்ப அவருக்கு விருப்பமான கிழமை.
வெள்ளிக்கிழமையும் போடலாம். புதன், வெள்ளி, சனி இந்த 3 நாள் யார் ஒருவர் வீட்டுக்கு நீங்கள் போட்டீங்கன்னா, புதன்கிழமை போடணும், வெள்ளிக்கிழமை போடணும், சனிக்கிழமை போடணும். இப்படி யார் ஒருவர் வந்து ரெகுலராக கிருஷ்ண பரமாத்மாவுடைய குழந்தை உருவத்துக்கு தான் போடணும். போட்டு கிருஷ்ண பரமாத்மாவுடைய மந்திரத்தை யார் ஒருவர் ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை டெய்லி 20 தடவை, ஒரு தடவை சொல்ல ஆரம்பிச்சாச்சுன்னா 25 தான். என்ன காரணம்? கேதுவுடைய ஆதிபத்தியத்தில் போகும். கிருஷ்ண மந்திரங்களை சொல்லுவது கேதுவுடைய ஆதிபத்தியம். 16, 25 அந்த மாதிரி ரேஷியோவில் வந்து என்ன சொன்னான்னா நம்ம போகணும். அப்போ அந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் போகும்போது அது வந்து நமக்கு வந்து என்ன சொன்ன பிரச்சனைகளுக்கு தீர்வான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துரும். இது தொடர் பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கு புதன், வெள்ளி, சனி இந்த 3 நாட்களில் வந்து மறிக்கொழுந்து நீங்கள் கெட்டி போட்டு பாருங்கள், இதற்கு வந்து ஒரு பவர் உண்டு. நீங்கள் சில விஷயங்களை வந்து சில பூக்களை போட்டு பாருங்கள், அதை மானசீகமாக செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பலவித மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரும். அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா இந்த மாதிரி செஞ்சோம்னா மறிக்கொழுந்து ப்ளஸ் மல்லிகைப்பூ, ஒரு பாட்டு கொடுக்க மறிக்கொழுந்து மல்லிகைப்பூவே அப்படின்னு பாட்டு உண்டு. அது சந்தோஷத்தில் வர்ற பாட்டு. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு சந்தோஷம் வந்துடும், கஷ்டங்கள் வந்து போயிடும். எப்பயுமே கிருஷ்ண பரமாத்மா படத்திற்கு வந்து என்ன சொன்னால் டெய்லி 2 பத்தி காட்டணும். இரவு சாப்பிடுவதற்கு முன்னாடி வந்து கையை காலை அலம்பிட்டு இல்லைன்னா குளிச்சுட்டு 2 பத்தி காட்டுங்கள். உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா லட்சுமி கடாட்சம் வந்து கண்டிப்பாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அவர் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் உச்சம். அப்போ அங்கே சந்திரன் என்று சொல்லக்கூடிய உச்சமாவது காலபுருஷனுடைய நாளுக்குடையவன் 2ஆம் இடத்தில் உச்சமாவது நம்ம குடும்பத்திலே வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். இதை செய்யுங்க. அதுக்கடுத்து சில சங்கடங்கள் வந்து தீரணும். அப்போ சங்கடங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அவல் இருக்கு இல்லையா, அவல் ப்ளஸ் நாட்டு சர்க்கரை, அவல் ப்ளஸ்ஸு நாட்டு சர்க்கரை வாங்கி மிக்ஸ் பண்ணி ராதாகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு சாமி இருக்குது. அது எங்கே இருக்குன்னு தேடி பாருங்கள். அப்படி இல்லையா நெட்டில் டவுன்லோட் பண்ணுங்க ராதாகிருஷ்ணன். அப்போ ராதாகிருஷ்ணன் என்று சொல்லி போட்டு வந்து டவுன்லோட் பண்ணி இமேஜில் தட்டி பாருங்கள், ராதாகிருஷ்ணனுடைய படம் வரும். அதை எடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா வந்து A4 சைஸில் வந்து ஃபோட்டோ காப்பி எடுத்து ஃப்ரேம் பண்ணி வைங்க.
எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு பிரச்சனைகள் வருகிறதோ, சங்கடங்கள் வருகிறதோ, அந்த சங்கடங்களை தீர்ப்பதற்கு என்ன சொன்னான்னா அந்த படத்தை எடுத்து வச்சு அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு தட்டில் வந்து அவல் ப்ளஸ் நாட்டு சர்க்கரையை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விரவி அந்த இதை வந்து என்ன சொன்னான்னா ஒரு மணி நேரம் ஒரு நல்லா நெய் தீபம் வந்து போடணும். போட்டு வச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து முன்னாடி ஒரு சின்ன இதில் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சு என்ன சொன்னான்னா வந்து ஒரு மணி நேரம் எரிய விடுங்க. ஒரு மணி நேரம் அந்த விளக்கெரிய விடுங்க. ஒரு மணி நேரம் எரிந்த பிறகு அந்த விளக்கை வந்து என்ன சொன்னால் குளிர வைத்து அந்த அவல் நாட்டு சர்க்கரையை நீங்கள் குடும்பத்தார் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வீட்டில் இருக்கிற கஷ்டம் வந்து ஓடி போயிடும். அப்போ ராதாகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் என்ன சொன்னேன்னா டவுன்லோடு பண்ணி பார்க்கல. இந்த கிருஷ்ணன் பாலகன் கிருஷ்ணனை வந்து நான் வச்சு வழிபாடு பண்ணுறேன். வழிபாடு பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதே வந்து ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது ஒரு இடத்துல வந்து ஆலயமாகவே இருக்கிறது. ஆலயமாகவே இருக்கிறது அப்படின்னா சாத்தூர் பக்கத்தில், சாத்தூர் அப்படிங்கிறது அது வந்து எங்கள் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சாத்தூர் பக்கத்தில் சடையம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ராதாகிருஷ்ணன் கோயில் இருக்குது. அங்கே யார் வந்துட்டு போனாலும் தீராத பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். அதாவது நல்லா கேட்டுக்கிடுங்க, சாத்தூர் பக்கத்தில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் வந்து இறங்கணும். இறங்கி சடையம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சடையம்பட்டிங்கிற ஊரில் வந்து என்ன சொன்னான்னா ராதாகிருஷ்ணன் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ போய் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அங்கே தேங்காய் பழம்லாம் அங்கே என்ன விதிமுறைகள் சொல்லப்படுகிறதோ அதை நடைமுறைப்படுத்தி இந்த அவல் நாட்டு சர்க்கரையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கேரி பேக்கில் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா நீட்டாக சாமி முன்னால் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து கொடுங்கன்னா பூசாரிகள் கண்டிப்பாக வச்சு கொடுத்துருவாங்க. அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து குழந்தைகளுக்கோ, கணவர் வந்து சண்டை போட்டுட்ருக்காரு, பிள்ளை குடிகாரனாக இருக்கான், புருஷன் குடிகாரனாக இருக்கான், அதுக்கடுத்து பொண்டாட்டி சொன்னபடி கேட்கல, இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளில் இருக்கிற சங்கடங்களை தீர்ப்பதற்கு ராதாகிருஷ்ணன் ஆலயத்திற்கு சென்று அங்கே அவளும் நாட்டு சர்க்கரை வந்து என்ன சொன்ன மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு குறைஞ்சது 12 நிமிஷம் அந்த சாமி முன்னாடி இருக்கணும்.
அதுக்கு பிறகு என்ன, இல்லை 24 நிமிஷம் இருக்கலாம். இல்லை நம்ம இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் வச்சுருந்து கொடுங்கன்னா அவங்க வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சாமி முன்னாடி வச்சு கொடுக்கறதுக்கு அவங்க தயங்கல மாட்டாங்க. அப்போ இந்த இடத்திற்கு நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா, போயிட்டு வந்து அங்கே வைக்கப்பட்ட இந்த நிவேதானத்தை நம்ம குடும்பத்தாருக்கு நீங்கள் விநியோகம் பண்ணி பாருங்கள். 100% என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. இது உண்மையா அப்படின்னா உண்மைதான். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனிதர்கள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தில் இருக்கிற இடத்துக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் போகலான்னா வசதி வேணும். அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னால் அவ்வளவு பஸ் வசதிகள் போக்குவரத்து இல்லாமல் இருக்கிறதுனால தன்னுடைய ஊர்களிலேயே வந்து கோவில்களை நிர்மாணம் பண்ணி அதற்குண்டான வழிமுறைகளை வந்து சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் உண்மையான 100% உண்மை. அப்போ பிரச்சனைக்கு தீர்வு ஒன்று இளம் பாலகனாகிய கிருஷ்ண பரமாத்மாவிடம் இருக்கிறது. ராதாகிருஷ்ணனிடம் பெரிய பெரிய பிரச்சனைகள், குடிகார பிரச்சனை இருக்குது, கடன் தொந்தரவு பிரச்சனை, அதற்கடுத்து இப்போ தொழில் சிறப்பாக ஓடலை இப்படிங்கிறவங்களா இந்த ஆலயம் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்லேருந்து சடையம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ராதாகிருஷ்ணன் ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் அவல் ப்ளஸ் நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி நிவேதானமாக அங்கே படைக்கப்பட்டு அதை வந்து ஒரு 20 நிமிஷமோ 24 நிமிஷம் இல்லை 12 நிமிஷம் குறைஞ்சது அந்த சாமி முன்னாடி வைக்க கொடுத்து வச்சிருக்க சொல்லி நீங்கள் திரும்ப வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் சாப்பிட கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். இதை பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல இருந்து மூவ் ஆகி போய் அந்த இடத்துல வந்து இருக்கிற ஒரு வைப்ரேஷன் சக்தி வந்து நமக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பை வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக கொடுக்கும். கொடுக்காமலாம் இருக்காது, கொடுக்கும். அவ கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் அதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். பயன்படுத்த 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 என்ன சொல்கிறான்னா வாழ்க்கையில் நீங்கள் வந்து வெற்றி பெறலாம். சங்கடங்கள் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து டெலிட் தள்ளிட்டு போயிடாதீங்க. என்னமோ சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து நடந்தது, இது உண்மையானது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எதற்கு சொல்கிறோன்னா, சின்ன சின்ன விஷயங்களால் பெரிய காரிய வெற்றி நடக்கும். நீங்கள் பெருசாக போய் பார்த்துட்டு இருப்பீங்க, பெருசாக போயெல்லாம் பார்க்க முடியாது. இறைவன் யாரையுமே வந்து பெருசாக போய் வந்து எனக்கு செய்யுன்னுலாம் சொல்லலை. அந்த பிரபஞ்சத்தோடைய சக்தியை வந்து நம்ம வந்து நம்ம உடம்புல பட்டு அந்த இடத்துல இருக்கிற ஒரு வைப்ரேஷன் மூலமாக ஒரு மனிதனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தண்ணீர் ஒரு இடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு அந்த குளித்தா நோய் தீரும்.
அப்படிலாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நடைமுறையில் இருக்குது, இன்னமும் இருக்குது, நாளைக்கு அது வேலை செய்யும். அதை எந்த ஒரு மனிதனும் இந்த மாதிரி விஷயங்களை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும், கஷ்டங்கள் தீரும், பிரச்சனைகளை தீர்வதற்கு இந்த பாலகன் கிருஷ்ணனையும் ராதாகிருஷ்ணன் இந்த தெய்வத்தையும் இரண்டையும் வந்து நீங்கள் கையில் எடுத்தீர்கள் என்று சொன்னால் ரொம்ப சங்கடங்களில் இருக்கிறவர்களுக்கு பிரச்சனை தீர்வுக்கு நான் சொன்ன ஆலயம் நல்லதாக ஒரு வெற்றியை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.